வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
பத்திரிகையாளர்கள் கைகளால் பொங்கல் பரிசு வழங்க வைத்து துப்புரவு பணியாளர்களை கௌரவித்த மாமன்ற உறுப்பினர் வீ. கவி கணேசன். பெருநகர சென்னை மாநகராட்சியின் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி கணேசன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் பனிரெண்டாவது வட்டத்தைச் சார்ந்த நலிந்தவர்களுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் தூய்மை பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், மெட்ரோ வாட்டர் பணியாளர்கள் மற்றும் மாநகராட்சி பணியாளர்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை மகிழ்வோடு கொண்டாடும் விதமாக இன்று பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினான்காவது வட்ட மாமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்தில் சர்க்கரை பொங்கல் வைத்து நல உதவியாக வேட்டி, சட்டை, பேண்ட் மற்றும் சர்ட் பிட்டு, புடவை துண்டு மற்றும் காலண்டர் உள்ளிட்டவற்றை நல உதவியாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வடசென்னை திருவொற்றியூர் பத்திரிகையாளர்களை அப்பகுதிக்குட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு நல உதவி பொருட்களை பத்திரிகையாளர்கள் கைகளால் வழங்க வைத்து தூய்மை பணியாளர்களை கௌரவித்தார் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி கணேசன்.